வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கிய அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்க, மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. ஸோ அண்ட் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சேனலில் டெய்லி வர கவர்மெண்ட் வேக்கன்சியை பற்றியும் ஸோ வந்து ரிசல்ட்டை பற்றியும் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் மறக்காம நம்ம சேனலை பின்தொடருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது வந்து ரொம்ப தாமதம் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக்கன்சி இன்க்ரீஸ் தான் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட் எந்த பேஸில் விடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பன்னிரெண்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அதிக மதிப்பெண் இருக்கணும். ஸோ அந்த அது அதிக மதிப்பெண் இருக்கிறவங்களுக்கு இந்த வேகன்சியானது போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரொம்ப தாமதமாகறதுனால ஸோ இதில் வேறு ஏதாவது கரப்ஷன் நடக்குதா, அதாவது காசு கொடுத்து ஏதாவது வேலைக்கு போகிறாங்களா, ஸோ அதனால் லேட் ஆகுதா அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் டவுட் பட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த ரிசல்ட் ஆனது அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இரண்டு வாரத்திற்குள்ளாக பார்க்கலாம். அதாவது அதிகபட்சம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி பத்தாம் தேதிக்குள்ளார இந்த ரிசல்ட் ஆனது கண்டிப்பாக விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட்டுக்கான நடவடிக்கை எல்லாமே முடிஞ்சது அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா தகவல் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ரிசல்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டோம். ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தியிருக்கோம், அதனால தான் வந்து தாமதமாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அறிவிப்பு என்ன அப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, சில கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ரேஷன் கார்டுகள் இருக்கிற இடத்திற்கு ஒரே ஒரு வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ்மேனாக இருக்கும் கட்டுநர்கள் ஒரு ஆள் தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்குலாம் அதிகரிக்கணும் அப்படின்ற மாதிரி பொது ஊர் மக்கள்லாம் வந்து கேட்டுருந்தாங்களா, ஸோ கூடுதல் ஆட்களை வந்து நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த ரேஷன் கடை ரிசல்ட் வந்து கொஞ்சம் தாமதமாகுது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் ஒரு நல்ல வேக்கன்சியை தான் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ இந்த டைம் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இன்னும் பத்து நாட்களுக்குள்ளார இந்த ரிசல்ட் ஆனது உங்களுக்கு கிடைச்சிடும். அது அதாவது அது பத்து நாளைக்கு உள்ளாரே வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட், அதாவது போஸ்டிங், அந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டிங் ஆனது யாரெல்லாம் செலெக்ஷன் ஆகிருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வீட்டுக்கே வந்துடும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.